உங்களின் ஆதரவை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவை தான் என்னோட அடுத்த முயற்சி. விளையாண்டுருக்கேன். அது நடுவில் வந்து கிடைக்காம போச்சு. நானும் நிறைய இடத்துல ட்ரை பண்ணி பார்த்தேன். பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா. ஃபைனலாக வந்து நம்ம கடைக்கு வந்துட்டோம். இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் ஸ்டைலில் டைலாக் சொல்கிறேன், நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்கள். பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா. அந்த லைன் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம 90 கிட்ஸுக்கும் 2K கிட்ஸுக்கும் ஃபேவரட்டான பவர் ரேஞ்சர்ஸ் கார்ட்ஸு, அந்த புளிப்பு மூட்டை. ஓகே, ஃபைனலாக வந்து வந்துட்டோம். நான் வந்து ஈசிஆர்லேருந்து வரேன். கூகுள் மேப் போட்டு வந்துட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு கிளம்ப ஆரம்பித்தேன். 11:30 ஆகிடுச்சு. ஒரு மணி நேரம் ட்ராவல் ஆகிடுச்சு. மேப் நல்லா சுத்த விட்டுச்சு. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, வாங்க வீடியோ கூட போகலாமா? Let's go. அதே மாதிரி இந்த சைனாலெல்லாம் விசிறி வச்சுருப்பாங்கல்ல, அந்த விசிறி தான் இது. செம்மையாக காற்று வரும். கரண்ட் இல்லாத டைமில் இவன் தான் உதவியாக இருப்பான். இவன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வருது. பயங்கரமாக இருக்குது எல்லா கலெக்ஷனுமே. நான் வந்ததுக்கு அந்த பவர் ரேஞ்சர்ஸ் கார்ட்ஸ் கிடச்சிருச்சு, அதை தொக்கா தூக்கியாச்சு. அதே மாதிரி ஹாரி பாட்டர் காரு கிடச்சிருச்சு. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா அம்மிக்கல் வந்து பொம்மையிலே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 150 ரூபா அது. அதே மாதிரி ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் அந்த சாங்கில் வர ஆட்டோலாம் இருக்குது. செம்மையாக இருக்கும் இதை வச்சு விளாண்டா. அதே மாதிரி மாடி பஸ் இருக்குது, அதாவது டபுள் டிராக்டர் பஸ்ஸு, அதாவது மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்ஸி, இந்த டாக்ஸி அதாவது அம்பாஸ்டர் டாக்ஸி, இதுதான் அம்பாஸ்டர் டாக்ஸி. இதுவும் செம்மையாக தான் இருக்குது. ஆனால் ரேட் வந்து 195 ரூபா. இதான் ரிமோட் கண்ட்ரோல் கார் பார்த்தீங்களா, இவன் தான் ரிமோட் கண்ட்ரோல் காரு. ஒரு டைம்லலாம் அவனை வேறு லெவலில் வச்சு விளாண்டுருந்தேன். அதுக்கப்புறம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் தூக்கி போட்டு லைஃப்பை நோக்கி ஓட ஆரம்பித்தாச்சு. இப்போல்லாம் அதை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது. நிறைய கார்ட்ஸ்லாம் இருக்குது, சரி நிறைய கார்லாம் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் கார்லாம் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. அந்த இது இந்த டாய்ஸ் வந்து நான் ஸ்கூல் டைமில் வந்து வெறித்தனமாக விளையாண்டுருக்கேன். இதை வச்சுலாம் ஃபன் பண்ணுவோம். அந்த ஏப்ரல் 1க்குலாம் ஃபன் பண்ணுவோம். அதாவது இது இந்த பட்டன் மாதிரி இருக்கும், சாக்லேட் மாதிரி. இதை பிடிச்சா ஷாக் அடிக்கும். இது பூமார் மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு கொடுத்தா அவங்க டப்புன்னு எடுப்பாங்க. அது திடீர்னு ஷாக் அடிச்சிடும். நானே நிறைய வாட்டி ஷாக் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 85 ரூபா அது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவன் வந்து நம்ம திருவிழாலாம் வைக்கல அந்த பிளாஸ்டிக் அந்த ஒன்று பட்டன்ஸ் இருக்கும். அந்த பட்டன்ஸ் இருக்குன்னா தேவுடா தேவுடான்னு சாங் வரல, அதுதான் அது. இதுவும் நல்லா இருக்கும். அதை கயிறு மாதிரி தருவாங்க, கழுத்தில் போட்டுக்கிட்டு அந்த பட்டன் அமுக்குனா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா அந்த 95 கார் வரும்ல, அதுதான் இது. அந்த படம் வரும்ல, அந்த கார்ஸ் படம், அந்த கார்ஸ் படம் வரும்ல, அந்த கார் தான் அது. அந்த ரெட் கலர் கார் அது. எல்லா கலர் காரும் இருக்கும். அதில் இதுதான் ஹீரோவாக இருக்கும். இதெல்லாம் இப்போ வந்த கார்ட்டூன்ஸ் தான். ஓகே, நம்ம வந்து அந்த சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அந்த சிகரெட்டில் வந்து சாக்லேட் வரும்ல, அந்த சாக்லேட்லாம் இருந்துச்சு. இது எடுத்துட்டா பார்த்தோன்னே இது ரேட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டோரிமான் கார்ட்ஸ் இருந்துச்சு, கலெக்ஷன் உள்ள வச்சுருந்தாங்க, கேட்டோன்னா தந்தாங்க. அதேமாரி சிவா சிவா அந்த கார்ட்டூன் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அந்த கார்ட்ஸ் இருந்துச்சு, தூக்கியாச்சு. அதுக்கப்புறம் டேடி மம்மி, இதை பார்த்தீங்கன்னா இது மேலே பார்த்தா டேடி தெரிவார், கீழே இருந்து பார்த்தா மம்மி தெரிவாங்க. நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாரி பாட்டர் ஸ்டிக்கு அதுதான் வாங்கியிருக்கோம். இது வந்து 145 ரூபா. இது வந்து பென்டன் கார்டு, இதுவும் கண்ணில் பட்டுச்சு, தூக்கியாச்சு. ஆனால் மைக்கு சோட்டா பீம் அந்த கார்ட்ஸும் பார்த்தா தூக்கிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டர் கார்ட்ஸு அதுவும் கண்ணில் பட்டுச்சு, தூக்கியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்த நம்ம பவர் ரேஞ்சர் கார்ட்ஸ், இந்த கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் வந்து மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சு விளாண்டுருக்கேன். அது நடுவில் வந்து கிடைக்காம போச்சு. நானும் நிறைய இடத்துல ட்ரை பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஷாப்பில் தேடி பார்த்தேன், இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு கார்டு தான் இருக்குது. அவ்வளோதான். இதுதான் நம்ம கலெக்ஷனு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த கோயில் வீடியோ தான் வரும். ஆனால் சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு இங்கே இருக்க பேக் டு 90s மிட்டாய் கடை, அந்த கடைக்கு தான் வந்து இந்த மாதிரி பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டோம். ஓகே, நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஆன்மீக வீடியோலாம் போட்டிருப்போம். அதாவது திருப்பத்தூர் அங்கே கோட்டை கருப்பர் அந்த கோயிலுக்கு போய் வீடியோலாம் பண்ணி போட்டிருக்கோம். அந்த லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பனகனப்பள்ளி 124 அடி பெரிய சாய்பாபா, அதையும் அந்த கோயிலில் போயிட்டு நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதுவும் நான் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நரசிம்மர் கோயில் அங்கேயும் வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி மாமல்லபுரத்தில் இருக்க கருக்காத்தம்மன் அந்த கோயிலையும் இப்போ வீடியோ போட்டிருப்போம். அந்த லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கைஸ், உங்களின் ஆதரவை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னோட அடுத்த முயற்சி. ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலுக்கு வந்து அந்த Red colour subscribe button on பண்ணி இந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்கள் ஃபோனை தேடி வரும்.